ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து விஜய் கிட்ட செம மாசாக பேசியே ஆகணும். இங்கே பாருங்கள், நான் உங்களோட சொத்துக்கோ உங்கள் மூலிமா ஒரு குழந்தை பெற்று அந்த குழந்தைய வச்சு உரிமையை கொண்டாடுறதுக்கோ நான் இங்கே வரல, என் பொண்ணுக்காக வந்திருக்கேன். அதை தாண்டி எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நம்ம விஜய் கிட்ட நம்ம ஹீரோயின் மாசாக பேசணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி வந்து நம்ம அன்னபூர்ணியம்மா நம்ம ஹீரோயினோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு பேசி கூட்டிகிட்டு வந்து அந்த ஹீரோயின் வந்து தன்னோட பொண்ணோட லைஃபுக்காக வெண்பாவுக்காக பல விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படின்ற நிலையில் வந்திருக்காங்க. ஸோ நல்லது உங்களுக்கு நல்லது தாங்க நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல ராஜேஸ்வரி பண்ண வேலைக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்ற நிலையில் கடவுளாக பார்த்து கொடுத்த வாய்ப்பை அன்னபூர்ணியம்மா சூப்பராக யூஸ் பண்ணி அவங்கள செம்மையாக வச்சு செஞ்சாங்க. அதோட ஹைலைட் என்னன்னா, ராஜேஸ்வரி வேலைக்காரியாகவும் நம்ம ஹீரோயின் வந்து முதலாளியாகவும் அமைஞ்சதெல்லாம் வேற லெவல் ட்விஸ்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அதில் வச்சு செஞ்சதெல்லாம் பார்க்குறப்ப அப்பா செம ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி எபிசோடு பார்த்ததில் வேற லெவல் ஹாப்பி அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஹாப்பினஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் டான்ஸ் ஆனது, அதை பார்த்து அவங்க வயிற்றெரிச்சல் பட்டது, இதெல்லாம் வேற லெவல். இதெல்லாம் முடியிட்டு உங்களை வச்சு செய்கிறேன் அப்படின்ற நிலையில இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய மேட்ரு இல்லைன்னு அன்னபூர்ணி இங்கே பாரு, நான் அவங்கள்ட்ட ஜஸ்ட் கேஷுவலாக தான் பேசினேன், இதில் என்ன இருக்குது, சீட்டு அமைஞ்சிருக்கு, உங்களோட குணத்துக்கு அது அமைஞ்சிருக்கு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றப்ப ஒன்றுமே பேச முடியாது. ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் இங்கே பாருங்கள், நான் இந்த வீட்டுக்கு உங்கள் சொத்தோ இதுவோ உங்கள் மூலியமாக ஒரு குழந்தை பெற்று அதில் உரிமை கொண்டாடுறதுக்கோ வரல, எனக்கு அது தேவையே கிடையாது. எனக்கு உயிர் வெண்பா, என்னோட வெண்பா பாப்பாவுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். அவள் கஷ்டப்படக்கூடாது, அவள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். அதை தாண்டி எனக்கு எந்த இதுவுமே தேவையில்ல. உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும் இது பண்ணணுன்ற எண்ணம் கிடையாது. அந்த எண்ணத்தோடு நான் இந்த வீட்டுக்குள்ளே வரவே இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சாலும் சரி புரியினாலும் சரி அப்படின்ற நிலையில் பேசிடுவாங்க. ஸோ இங்கே விஜய்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. தன்னோட பொண்ணோட சுச்சுவேஷன் நல்லா இருக்குன்னு நினைப்பாரா? நம்ம ஹீரோயினை புரிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அவங்க அக்கா இதாக பேசுகிறாங்க. ஆனால் ஹீரோயின் சொன்ன இந்த பாயிண்ட்டையாச்சும் விஜய் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக புரிஞ்சிக்கணும். அந்த எண்ணம் கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏழையாக இருக்கிறவங்களுக்கு பணக்காரங்கள்ட்ட பண்ணுறது ஏதோ ஒருத்தருக்காக எல்லாரையும் தப்பாக பேசக்கூடாது. இதுதான் ஒரு பெரிய பாயிண்ட்டு. அதை ஸ்ட்ராங்காக நம்ம ஹீரோயினை வைப்பாங்க. அது மட்டும் இல்லை, இனி வர போகிற எபிசோடில் நம்ம ஹீரோயினுக்கு சூப்பரான மூமெண்ட்டுகள் நடக்கும். ராஜேஸ்வரியும் சரி ரஞ்சிதாவும் கதறல்கள் நடக்க தான் நம்ம அன்னபூர்ணியமாக பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.